வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது நிலைவாசலில் விளக்கேற்றும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். சரியான முறையில் விளக்கேற்றினால் வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், அமைதி, நல்ல ஆற்றல் அனைத்தும் பெருகும் என்று நம் முன்னோர்கள் நம்பியுள்ளனர். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரை கவனமாக பாருங்கள். மாலை 5:30 முதல் 6:30 வரை விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் நல்ல ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த ஆற்றல் நம் வீட்டிற்குள் நேரடியாக வர வாசலில் விளக்கேற்றுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. வாசலில் விளக்கேற்றும் போது திசையும் முக்கியம். கிழக்கு நோக்கி விளக்கேற்றினால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வடக்கு நோக்கி விளக்கேற்றினால் செல்வம், பணவரவு, வளம் அதிகரிக்கும். எந்த திசையிலும் செய்தாலும் மனதில் நம்பிக்கை இருக்க வேண்டும். வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வரும்போது வாசலின் வலதுபுறத்தில் விளக்கு இருக்க வேண்டும். இதுவே மகாலட்சுமி வீட்டிற்குள் நுழையும் வழி என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. விளக்கேற்ற நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். நெய் தெய்வீக சக்தியை அதிகரிக்கும். நல்லெண்ணெய் கிரக தோஷங்களை நீக்கி மன அமைதியை தரும். விளக்கை ஒருபோதும் நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. சிறிய மரப்பலகை, பித்தளை தட்டு அல்லது பூஜை பீடத்தின் மீது வைப்பது சிறப்பு. இது அக்னி தேவனுக்கு நாம் அளிக்கும் மரியாதை. அகல் விளக்கு விரிசல் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் பழைய திரியை அகற்றி புதிய திரியை பயன்படுத்துங்கள். இதனால் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த சிறிய விஷயங்களை கவனித்து வாசலில் விளக்கேற்றினால் உங்கள் வீட்டில் நல்ல ஆற்றல், செல்வம், ஆரோக்கியம், மன அமைதி அனைத்தும் பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மகாலட்சுமி அருள் என்றும் உங்களோடு இருக்கட்டும்.